Nextgen Astro நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவசக் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் ஆடி மாத பலன்கள் தான் சொல்ல போகிறோம். அதுக்குண்டான கிரக நிலைகள் பார்த்து விவரமாக ஒரு ராசிக்கும் சொல்ல இருக்கிறோம். மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான ஆடி மாத ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். இந்த ஆடி மாத ராசி பலன் கிரக நிலைகள் பார்க்கும்போது நல்ல அமைப்பாக தான் உங்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா உங்கள் ராசிபதிபன் உங்கள் ராசியிலே தான் இருக்கார், அதுவும் குருவோடு சேர்ந்து இருக்கார். பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்களுக்கு டபுள் மைண்டுன்னு சொல்லுவாங்க. இரண்டு விதமான எண்ணங்கள், இரண்டு விதமான வாழ்க்கை, இரண்டு விதமான செய்கைகள். இப்படி தான் செய்வீங்க. முன்னுக்கு பின்ன முரணாக செய்வீங்க, அதுக்கப்புறம் திருத்திப்பீங்க. யாரோ எதை சொன்னாலும் உங்களுக்கு கோபப்படுவீங்க, ரொம்ப மரியாதை எதிர்பார்ப்பீங்க. மதியாதார் வாசல் மிதியாமை கோடிப்பர் என்ற பழமொழி உங்களுக்கு ரொம்ப உகந்ததாக இருக்கும். அப்போ மிதுன ராசிக்காரங்க, இப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரங்களுக்கு ஆடி மாதத்தில் என்ன பலன் நடக்க போகுது கவனமாக பாருங்கள். அப்போ தான் நீங்கள் புரிஞ்சிக்க முடியும், அதுபடி நடந்துக்க முடியும். அப்போது உங்கள் ராசியிலேயே குரு புதன் இருக்கிறனால ஜென்ம குரு வனவாசம் சொன்னால் கூட அந்த ராசியாதிபதி புதன் குருவோடு இருக்கிறனால நன்மை தான் விளைய போகுது. ராசியாதிபதி ராசியில் இருக்க ரொம்ப விசேஷம். நல்ல எண்ணங்கள் மனசில் தோன்றும். படிப்புக்காக வெளியூர் வெளிநாடு போகக்கூடியவங்க போயிட்டு வருவீங்க. விட்ட படிப்பை தொடருவீங்க. இப்போது ப்ரொமோஷன், இப்போ வேலையில் இருப்பீங்க இல்லையா, உங்களுக்கு இந்த ப இந்த எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணால் உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இந்த காலத்திலே உங்களுக்கு ஆடி மாதத்தில் கண்டிப்பாக நடக்கும். ஒரு சப்ஜெக்ட் எழுதி பாஸ் பண்ணுவீங்க, ஒரு சர்டிஃபிகேட் கோர்ஸ் இருக்கும், அதை எழுதி பாஸ் பண்ணுவீங்க, கண்டிப்பாக ப்ரொமோஷன் கிடைக்கும். ரொம்ப சந்தோஷம் தானே உங்களுக்கு. இதுதான் நடக்க போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறது அவ்வளோவா சரியில்லை. கொஞ்சம் கண் பார்வை குறைபாடு இருக்கும். பார்வை குறைபாடு உள்ளவங்களாம் உடனே கவ கவனமாக பார்த்துக்கணும். கேட்ராக்ட் என்ற ஆப்ரேஷன் அடிக்க செய்யக்கூடிய சூழ்நிலை இப்போ மிதுனராசிக்காரங்க கண்டிப்பாக இருக்க போகுது இந்த ஆடி மாதத்தில். அப்போது அவங்க அந்த கண் பரிசோதனை செய்துக்கணும். அப்போ தான் நீங்கள் அதுலேருந்து தப்பிச்சு வர முடியும். கண் ரொம்ப முக்கியமானது இல்லையா, அதனால் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். அடுத்தா பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல செவ்வாய்க்கு எது இருக்காங்க. செவ்வாய்க்கு எது சரியில்லை சரியில்லைன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் மூன்றாம் இடத்துல செவ்வாய்க்கு எது இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாம் சாதகமாக தான் இருக்க போகுது. அது சகாயஸ்தானம், உதவி செய்யக்கூடிய ஸ்தானம், தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் எல்லாமே வரப்போகுது. துணிஞ்சு எதமாக இறங்கிடுவீங்க, ஒரு எதிர்நீச்சல் போட்டு வந்துடுவீங்க வாழ்க்கையில். அதுதான் இப்போ ஆடி மாதத்தில் உங்களுக்கு நடக்க போகுது. அப்போ செவ்வாய்க்கு எதுவால் நல்ல எண்ணங்கள் நடக்கும், முயற்சி ஜெயமாகும், இதெல்லாமே நடக்க போகுது. அடுத்ததாக உங்களுக்கு ராகுவும் சனி ஒன்பதாம் இடத்துல இருக்காங்க. ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது ராகு சனி இருக்கிறனால பயணங்களால் நல்ல கொஞ்சம் பிரச்சனைகள் நடக்கும், பொருட்கள் களவு போக வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்ததாக வேண்டுதல் பிரார்த்தனை இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சுக்கணும். இது ஆடி மாதத்தில் கண்டிப்பாக செய்யணும். இது அம்மன் மாதம் இல்லையா, நிறைய பேர் பிரார்த்தனை பண்ணியிருப்பாங்க, அம்மனுக்கு வேண்டுதல் பண்ணியிருப்பாங்க, அது நீங்கள் கண்டிப்பாக செஞ்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல உங்களுக்கு சந்திரன் இருக்கிறனால கடல் கடந்த பயணம் கண்டிப்பாக உண்டு. அது மூலிமா பயணம் போவீங்க, இல்லைன்னா அதனுடைய தொடர்பு மூலிமா ஒரு வியாபாரமோ ஒரு தொழிலோ அல்லது உத்தியோகமோ எது வேணாலும் நடக்கலாம். அதனால் இது ரொம்ப ராசியான மாதமாக தான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் செய்யக்கூடிய இறைபரிகாரம் பார்க்கும்பொழுது உங்கள் ராசியாதிபதி புதன் தானே, அப்போது புதனுக்கு விஷ்ணுடைய அம்சம் சொல்லப்படுறாங்க. அப்போது இருவகை ராசின்னு சொல்லப்படுறதுக்கு உங்களுக்கு இரண்டு விதமான விஷயங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நடக்கும்னு சொல்லியிருக்கேன். அப்போது ஸ்ரீதேவி பூதேவி ரெண்டு பேரும் சேர்ந்த ஒரு பெருமாள், அவர் கிருஷ்ணராக இருக்கலாம், பெருமாளாக இருக்கலாம், விஷ்ணுவாக இருக்கலாம், கண்ணனாக இருக்கலாம், ராமராக இருக்கலாம், இப்படி வேணா இருக்கலாம். ராமர்னா ஸ்ரீதேவியோட தான் இருப்பார். மற்ற பெருமாள் அம்சமாக உள்ளவங்க கிட்ட வழிபாடு நீங்கள் பண்ணணும். புதன்கிழமை அல்லது வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை இது மாதிரி பண்ணிட்டு வரலாம். நீங்கள் பண்ணினாக்கா அதனுடைய பெருமாளுடைய அம்சம் கிடைச்சி உங்களுக்கு மேலும் மேலும் நீங்கள் செய்யக்கூடிய செய்கைகள், முயற்சிகள் எல்லாமே ஜெயமாகும். நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் பார்க்கும்போது சின்னஞ்சிறார்களுக்கு உதவி பண்ணணும். குழந்தைங்களுக்கு, பள்ளிக்கூட குழந்தைங்களுக்கு உபகரணம் வாங்கி கொடுக்கலாம். அவங்களுக்கு ஃபீஸ் கட்டாமல் இருப்பாங்க. நிறைய குழந்தைங்க வீட்டிலே இருப்பாங்க, போக மாட்டாங்க. அவங்க தெரிஞ்சு உங்கள் கா கண்ணில் பார்த்து காதில் கேட்டிங்கன்னா அதுக்கு வழி வகுக்கலாம். நாலு பேரும் சேர்ந்து உதவி பண்ணலாம். குழந்தைங்களுக்கு உண்ண உணவு, உடுக்க உடை இது மாதிரிலாம் வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாமே தான் நல்ல பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு உங்களுக்கு. அப்போது ஆடி மாதத்தில் உங்களுக்கு வந்து என்ன நடக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா, முயற்சியால் ஜெயம். நீங்கள் செய்யக்கூடிய எந்த முயற்சி இருந்தாலும் அது ஜெயிச்சு அதில் வெற்றி காண போகிறீங்க. இதை விட உங்களுக்கு வேறு என்ன வேணும்? அதனால் இதை நீங்கள் நான் சொன்ன இந்த இறை பரிகாரம் தான தர்மம் பண்ணிட்டு வந்தீங்கனாலும் முயற்சி எடுத்தாலும் கண்டிப்பாக முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அந்த பழமொழிக்கேற்ப இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைய போது பயன்படுத்திக்கங்க. நல்லா வாழ போகிறீங்க அப்படின்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இது வரைக்கும் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ஆடி மாத பலன் தான் கேட்டீங்க. இது பொது பலன்கள் தான். இதில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்யூரேட்டாக சொல்லணுமானா சொல்ல முடியாது. ஏனென்றால் அவர்களுடைய சுய ஜாதகப்படி தான் செய்ய முடியும். சுய ஜாதகம் பார்க்கும்போது அவங்களுடைய நடக்கிற தசாபுக்திகள், பிறந்தப்போ இருந்த கிரகங்களை வச்சு தான் நம்ம பலன் சொல்ல முடியும். அப்படி அப்படி பலன் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் வந்தீங்கன்னா, ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா நான் அவங்க வந்து அந்த பலன் சொல்லி கண்டிப்பாக அவங்க நிறைவேற்றி கொடுப்பேன். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருட காலமாக இந்த ஜோதிடத்தில் இருக்கிறனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது செய்யணுன்றது நான் நினைக்கிறேன். அதை நீங்கள் பயன்படுத்திங்க. அதனால் இந்த ஆடி மாத கிரகங்களை பார்க்கும்போது பொதுவான பலன் உங்களுக்கு பன்னெண்டு ராசிக்கு சொல்லி ஆகணும். அப்போது ஆடி மாதன்றது அம்மன் மாதம்னு சொல்லப்படுது. அம்மனில் நவகிரக நாயகின்னு சொல்லுவாங்க. யார்? கருமாரி அம்மன். திருவேற்காடு கருமாரி அம்மன் சொல்லுவாங்க. அந்த திருவேற்காடு கருமாரி அம்மனை இந்த ஆடி மாதத்திலே நீங்கள் பன்னெண்டு ராசியுமே போய் வணங்கி வழிபடலாம். அவர்கள் வழிபட்டீங்களானால் நவ கிரகங்களும் உங்களுக்கு நன்மையை செய்யும் அப்படின்னு சொல்லி எல்லா வித நலமும் பலன் பெற்று வாழ போகிறீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த பொது பலன் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபார்ட்டி பர்சன்ட் அப்படி தான் சொல்ல ஏற்றுக்க முடியும். முழுவதுமாக எடுத்துக்க முடியாது. சில பேருக்கு நடக்கலாம், சில பேர் நடக்காமல் போகலாம். அதனால் அதை குழப்பத்தை ஏற்படுத்திக்காமல் சுய ஜாதகத்தை பார்த்து பலன் தெரிஞ்சுங்க. இதில் நான் சொன்ன பலன்களில் கண்டிப்பாக நிறைய பேருக்கு நடந்துட்டு தான் இருக்குது. அதை கமெண்ட்ஸில் சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதனால் நீங்களும் உங்களுக்கும் அது நடக்கும்னு சொல்லி, நடக்காத உங்களுக்கு நடக்கும்னு நான் நான் வணங்கக்கூடிய தெய்வத்தை வணங்கி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.